வன்னி, நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனீங்களா? அங்க எப்படி களம் இருக்குது? அதிமுக பாஜகவினுடைய வாக்குகள் யாருக்கு போறதுக்கான சூழல் இருக்குது? செந்தில்வேல் சொல்லும் பொழுது அதிமுகவினுடைய வாக்குகளை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், ஏன்னா அவங்க ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறதா சில தகவல்கள் வருதுன்றார். பாஜகவினுடைய வலதுசாரி கருத்தியலாளருடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு போறதுக்கான சூழல் இருக்கு அப்படின்றத சில லாஜிக் ஃபேக்டர் சொல்றாரு. களம் எப்படி இருந்துச்சு? எந்த மாதிரியான ஓட் செக்டர் அங்கே உருவாயிருக்குது?
இல்லை, அதாவது ஈரோடு இடைத்தேர்தலில் வலதுசாரி இடதுசாரி ரெண்டு பேர் தான் நிற்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த இடதுசாரி அணி, நாங்கள் எல்லாருமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் ஆதரிக்கிறோம். நாம் தமிழர் போன்ற வலதுசாரி அமைப்பு வந்து அவங்க தனியாக நிற்கிறாங்க. ரெண்டு அமைப்பு தான், வலதுசாரி இடதுசாரி தான். அப்போ வலதுசாரி அமைப்புகள் ஆதரிப்பவர்கள் இப்போ பாஜக, RSS, Sangh Parivar அமைப்புகள், இந்த அமைப்புகள்லாம் யார் ஆதரிப்பாங்கன்னு நம்ம வந்து தெரிஞ்சது தான். நாங்கள் ஒரு 2 நாள் நம்ம இருந்தோம். 2 நாளே நம்ம வந்து பார்த்தோம். அமைச்சர்கள் யாரும் பெருசாக யாரும் போகலை. அவர் அமைச்சர் முத்துசாமி அவர்களே பார்த்துக்கிட்டாரு. அங்கே அந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற தோழர்கள் மட்டும்தான் இருந்தாங்க ஒழியா எங்களை போன்றவர்கள் வந்து நாங்கள் அந்த பெரியார் எனும் பெருநெருப்பு அப்படிங்கிற ஒரு கருத்தரங்கத்துக்காக போனோம் நம்ம. அப்போ அப்படி நம்ம சுற்றி பார்க்கும் பொழுது அந்த வாக்குகளை பெறுவதற்காக வந்து ஒரு கவன ஈர்ப்புக்காக சீமானுடைய அந்த அரசியல் அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் நம்ம பேசும்பொழுது, பொதுவானவர்கள்ட்ட பேசும்பொழுது அதை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில், அதாவது வட மாநிலங்களில் எப்படி வந்து பாஜக, RSS, Sangh Parivar அமைப்புகள் எப்படி வந்து ஒரு கலவர உத்தியை, வன்முறை உத்தியை வந்து முயற்சி செய்வாங்க, அதே உத்தியை வந்து இடைத்தேர்தலில் குறிப்பாக தமிழ்நாட்டில் சீமான் வந்து அந்த கலவரத்தை வன்முறையை தூண்டுவதற்காக கிராமங்களில் சொல்லுவாங்க, நடந்து போகிறவனை வந்து காலை நீட்டி வம்புக்கு இழுக்கிறது போல் இந்த மாதிரியான வேலைகளை வந்து சீமான் வந்து செய்ய ஆரம்பித்தார். ஆனாலும் அங்கே எங்கேயுமே வந்து சின்ன பதற்றம் கூட இல்லை, ஒரு வன்முறையோ ஒரு பதற்றமோ எந்த இடத்துலையுமே இல்லை. இவர் கடைசியாக உச்சகட்டமாக கூட என்கிட்ட வந்து வெடிகுண்டு இருக்குது, உங்ககிட்ட வெங்காயம் இருக்குது, வா நீ வீசு நான் வீசுகிறேன் அப்படிங்கிற இடத்துக்கு கூட வந்து ஒரு இழிவான ஒரு அரசியலை வந்து பேசினேன். ஏன்னா ரொம்ப முக்கியமானது அது வந்து ஒரு வன்முறையை வந்து இந்த மாதிரி யாரும் பேசுனதே இல்லை. உங்கள்கிட்ட வெங்காயம் இருக்குது, என்கிட்ட வெடிகுண்டு இருக்குது அப்படின்னா எப்படி அது பேச முடியும்? வெங்காயத்தை வந்து காட்டினா வெடிகுண்டை அவர் காட்டிட முடியுமா?
இல்லை, இப்போ இந்த பிரச்சாரம், இந்த பேச்சு, இந்த செய்தியாளர் சந்திப்பில் நடந்த இந்த விவகாரங்கள் எல்லாம் என்ன இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சு களத்துக்குள்ள?
இல்லை, ஒரு அதாவது இம்பேக்ட் அப்படிங்கிறது மீடியாக்களில் வரும், லோக்கலில் வந்து அவங்களுக்கு வேணால் அது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக நாம் தமிழர் தம்பிகளுக்கு அது ஒரு இதாக இருக்கும். ஒரு அறிவுபூர்வமான செயல்பாடு எதுவுமே இல்லை. ஏன்னா அங்கே தான் பேசுகிறாரு. மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் குறித்து அங்கே தான் பேசுகிறாரு. ரொம்ப இழிவான வார்த்தைகளை பேசுகிறார். அது மாதிரியெல்லாம் நம்ம வந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா கனிமொழி அவர்கள் வந்து தூத்துக்குடியே நிற்கிறாங்க, அவர் அவங்க நாடாரா, அப்போ அவர் நாடார்னா வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ஸ்டாலின் நாடாரா, அவர் நாடாரா, இவர் நாடாரான்னு கேட்குறது இருக்குல்ல. அது வந்து எப்படின்னா சட்டப்படியே வந்து அரசாணை இருக்குது. கணவன் மனைவி அல்ல அப்பா அம்மா யாராக வேணாலும் இருக்கலாம். யார் விரும்புகிறீங்களோ அது வந்து ஜாதி சான்றிதழ் பெற்றுக்கொள்ளலாம்ன்றது அரசாணை இருக்குது. அந்த குடும்பமே சாதி ஒழிப்பை மையப்படுத்திய குடும்பம். இப்போ வந்து நீங்கள் வந்து ரெண்டு பேர் தனித்தனியாக கல்யாணம் முடிக்கிறாங்க அப்படின்னா அப்போ சீமானுடைய இது என்னென்னா சாதி ஒழிப்பை வந்து முன்னிறுத்தலை. இப்படி மாதிரி சாதி மறுப்பு திருமணம் செய்கிறவங்கள கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரியான வார்த்தை வந்து ரொம்ப ஆபத்தானது. இதுதான் வலதுசாரி அரசியல். அதாவது சாதி மறுப்பு திருமணம் செய்கிறாங்க, அப்போ என்ன சாதி வேணாலும் இருக்கலாம், அதை பற்றி நீங்கள் பேச வேண்டியதில்லை. அப்போ வர்ணாசிரமத்தை தக்க வைப்பதற்காக, இந்த ஜாதி அமைப்பை பாதுகாப்பதற்காக இன்றைக்கி வந்து சீமான் அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அல்லது ஹச்ராஜா போன்றவருடைய உரையை வந்து இவர் மவுத் பீஸாக பேசுகிறார், அல்லது ஹச்ராஜாவினுடைய செய்தி தொடர்பாளராக வந்து பேசுகிறாரு. இன்றைக்கி வந்து இந்துத்துவ அரசியல் அப்படிங்கிறது வந்து பிரபாகரனுக்கு எதிரான அரசியல். பிரபாகரன் அவர்கள் வந்து அங்கே வந்து ஒரு இன விடுதலை போரை நடத்துகிறாருன்னா சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு எதிராக தன்னுடைய போரை நடத்துகிறாரு. அப்போ வந்து பால் தாக்கரே போன்றவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ இந்துங்கிற ஐடென்டிட்டி எடு, நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லி அவர் சொல்லும்போது கூட நான் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் தமிழ் தேசிய அரசியலை தான் வந்து முன்னெடுத்தார். ஒருபோதும் இந்துத்துவாவே வந்து ஏற்றுக்கொண்டதில்லை. ஆனால் சீமான் அவர்கள் முழுக்க முழுக்க தன்னை ஒரு இந்து ஐடென்டிட்டியில் வச்சுக்கிட்டு தான் இந்து தேசியத்தை, இந்து தேசத்தை கட்டமைப்பதற்காக அவர் வந்து இன்றைக்கி வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு கிளை அமைப்பாக அவர் வந்து அங்கே செயல்பட்டு இருக்கிறார் நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் வந்து பொதுவாக வலதுசாரி ஆதரவாளர்கள், வலதுசாரி அமைப்பை சேர்ந்தவர்கள் நாம் தமிழருக்கு வாக்குகள் போடலாம், கூடுதலாக கூட வாக்கு வாங்கலாம், அதில் தவறு
இப்போ மேற்கு தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களுடைய மனநிலை ஒன்று இருக்கும் இல்லையா, அது எப்படி இருந்துச்சு? ஏன்னா நிறைய இடைத்தேர்தல், இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை ஒட்டி நடந்த டிஸ்கஷன் எல்லாமே ஒரு ஐடியாலஜிக்கல் டிஸ்கஷனாக தானே இருக்குது.
இல்லை.
பெரியார் குறித்து பேசினது, அதே மாதிரி பிரபாகரனை தந்தை பெரியாருக்கு எதிராக நிறுத்தின ஒரு சூழல், திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம்ன்ற ஒரு கட்டமைப்பு, நீங்க குறிப்பிட்ட மாதிரி கனிமொழியினுடைய ஜாதி குறித்து பேசினதுன்றது ஒரு ஜாதி அரசியல். இது எல்லாமே ஒரு ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரகிள் மாதிரி தானே இருக்குது. இந்த ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரகிளை களத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நம்புவாங்களே? ஏன்னா நிறைய கிராமங்கள் உள்ளடக்கிய ஒரு பகுதியாக இருக்கிறப்போ இது எப்படி அவங்க புரிஞ்சுக்குவாங்க? இந்த பிரச்சார யுக்திகள் எல்லாம் என்ன மாதிரியான விஷயங்களை கை கொடுத்துருக்கோங்க?
இல்லை, நீங்கள் சொன்னது ரொம்ப முக்கியமானது. இந்த கொங்கு பகுதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதி. அந்த கொங்கு பகுதி வந்து ரொம்ப சாதி இறுக்கம் அல்லது சாதி ஆதிக்கம் நிறைந்த பகுதி. அதனால தான் போன முறை கூட சீமான் அவர்கள் வந்து முதல்ல பிறந்தது முதலியார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அந்த முதலியார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து நிறுத்தினதுக்காக, ஒரு அந்த பெண்ணை நிறுத்தினதுக்காக முதல்ல பிறந்தவங்க முதலியார் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தியை கொண்டு, அது ஒரு மிகப்பெரிய சாதி வெறி, சாதி நுட்பமுள்ள ஒரு பகுதி அந்த பகுதி. அப்போ அதை வந்து இப்படி ஒரு சாதி வெறியோடு ஒருத்தர் வந்து இப்படி ஒரு பரப்புரை செய்வாரா அப்படிங்கிறதுக்கு இவர் சீமான் ஒருத்தர் தான் சாட்சி. ஏன்னா அவர் ஏற்கனவே வந்து ஆணவ படுகொலைகளை ஆதரித்து பேசியவர், குடிப்பெருமை பேசியவர், சாதி ஒழிப்பு தொடர்பாக அவர் வந்து எப்பயுமே அது முன்னடத்தில் பாரதிதாசனை பல இடங்களில் அவர் கோட் பண்ணுறாரு. ஆனால் சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று சொன்ன புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர் வந்து அந்த வரியை கவனமாக மறந்துட்டு இந்த மாதிரி அவனை முழுக்க முழுக்க சாதி வெறி மதவெறி ஊறி போன ஒரு மனிதராக தான் வந்து சீமான் வந்து அந்த இடத்துல வந்து தேர்தலில் வந்து நல்லா அடையாளம் காட்டிக்கிட்டார்.
இல்லை, நீங்க சொல்ற மாதிரி மேற்கு தமிழ், குறிப்பா அந்த ஈரோடு கொங்கு மண்டலத்தினுடைய பகுதிகள் எல்லாம் பார்க்குறப்போ நீங்க சொல்ற மாதிரி அதிகமான ஜாதிய இறுக்கம் கொண்ட ஒரு களமாக இருக்கின்றப்போ அந்த இடத்தை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க திமுகவும் நாம் தமிழர் கட்சியும்?
இல்லை, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தோழமை கட்சிகள் எல்லாருக்குமே சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகின்ற, சாதி ஒழிப்பை வந்து பேசுகின்ற பகுத்தறிவு இயக்கங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து அவங்க யாரும் வந்து சாதி தொடர்பான பேசலை. இவர் ஒருவர் தான் அங்கே சாதி ரீதியாக பேசினார். கனிமொழி மேடத்தை பற்றி பேசினது, மற்ற முதலியார் சமுதாயத்தை பற்றி பேசினது, மற்ற அருந்ததியர் சமுதாயத்தை வந்து இழிவுபடுத்தி போன தேர்தலில் எதுக்காக அருந்ததியர் சமுதாயத்தை பேசணும்? இன்றைக்கி வந்து ஒடுக்கப்படுற சமூகத்தில் வந்து மிக முக்கியமான சமூகம் மண்ணின் மைந்தர்கள், ஒரு பூர்வீக குடிகள். அவங்கள நீங்கள் தெலுங்கர் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கட்டமைக்கிறது மூலமாக நீங்கள் அப்போ என்னென்னா இஸ்லாமியர் மீது ஒரு வெறுப்பை கட்டமைக்கின்ற ஆர்எஸ்எஸ்னுடைய இன்னொரு உத்தி தான் சோசியல் இன்ஜினியரிங் தான். நீங்கள் இந்த தமிழ் சமூகத்திலே தமிழர்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒரு சமூகத்தை வந்து அவங்க தெலுங்கு பேசுகிறாங்க அப்படிங்கிறதுனால, தெலுங்கு தெரியுங்கிறதுனால அவங்கள தெலுங்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நீங்கள் வந்து வெறுப்பு அரசியலை கட்டமைக்கும் பொழுது அப்போ எல்லாமே வந்து ஒரு சாதி நுட்பத்தோடு சாதி வாக்குகளை கவர்வதற்காக தான் அதை பண்ணாரே ஒழிய அதில் வந்து ஒரு ஐடியாலஜிக்கலாக வந்து நீங்கள் வந்து தமிழ் தேசிய அரசியல் இல்லை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம்.
இல்லை, இப்போ ஜாதி வாக்குகளை கவர்றாரு அப்படின்னும் பொழுது எந்த ஜாதின்ற ஒரு கண்ணோட்டம் இன்னும் நுணுகி பார்க்குறப்போ அதில் விமர்சிக்கணும் இல்லையா? அது ஒரு வாக்கா கன்சாலிடேட் பண்ண வேண்டிய சூழல் வரும் இல்லையா? இப்போ அருந்ததியினர் மீதான கடுமையான விமர்சனம் கடந்த காலங்களில் வைக்கிறப்போ அருந்ததியினர் இயல்பாகவே நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்கிறப்போ அந்த இடத்த எந்த நுட்பத்தை பயன்படுத்தி அவர் வாக்கா கன்வெர்ட் பண்ண முயற்சி பண்ணார்?
இல்லை அது இல்லை, நீங்கள் அருந்ததியர் எதிர்ப்பை நீங்கள் வைக்க கட்டமைக்கும் பொழுது அதிலே வந்து அருந்ததியர் மீது ஏற்கனவே வந்து வெறுப்பும் இந்த சமூகத்தில் நிறைய இருக்குது. ரொம்ப அதை வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. இந்த சமூகத்தில் தலித்துகள் மீதான வெறுப்பு இருக்குல்ல, அது வந்து நேற்று இன்னைக்கா வந்தது, அது காலங்காலமாக நூற்றாண்டு காலமாக இருக்கிறது. நீ வந்து திட்டும் போது கூட ஜாதி சொல்லி தானே திட்டுறான், இந்த பையில அந்த பையிலன்னு எப்படி திட்டுறான் அந்த சமூகத்தில். அந்த சமூகமே இருக்க மாட்டான். ஸ்ரீதர் இருக்கிறார், ஸ்ரீதரை நான் கொச்சைப்படுத்தணும் அப்படின்னா அந்த ஜாதியை சொல்லி கொச்சைப்படுத்துறது. இவர் அந்த சமூகம் இல்லை, ஆனால் அந்த ஜாதியை சொல்லி திட்டுறது. இப்படி ஒரு வெறுப்பை வந்து ஒரு நூற்றாண்டு காலம் வந்து தேக்கி வைக்கிற இந்த சமூகத்தில்
இல்லை, நான் கேட்கறது ஜாதி குறித்து பேசக்கூடிய அந்த அம்சங்கள் சீமானுக்கு ஆதரவா போயிருக்குமா எதிராக போயிருக்குமா? செந்தில் குறுக்கிடுறீங்க.
நீங்கள் பேசுங்க.
வன்னி, இதுல நீங்க பாக்குறது எப்படி?
இல்லை, அதுதான். அதாவது வந்து இந்த அருந்ததியர் வெறுப்பை வந்து ஏற்கனவே வந்து இந்த சமூகத்தில் வந்து அதில் ரொம்ப நூற்றாண்டு காலமாக இருந்ததை இவர் வந்து திரும்ப வந்து அதை புதுப்பிச்சு அவர்கள் மீதான வந்து அந்த வெறுப்பை கட்டமைச்சு தான் கடந்த முறை வந்து போகிற இடங்கள்லாம் எதிர்ப்பு. அப்போ ஒரு சமூகம், தலித் சமூகம் வந்து எதிர்க்குது அப்படிங்கிறதுனால சாதி இந்துக்கள் அல்லது ஆதிக்க சாதிகள் தனக்கு ஓட்டு போடுவாங்க. அதுதான் ரொம்ப நுட்பமானது. இவங்க எதிர்க்கிறாங்கன்னு சொன்னோம்னா அப்போ நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க.
இல்ல, அதுதான் நானும் கேட்க வரேன். நுட்பமானு சொல்ல வேண்டிய விஷயமும் அதுவாக தான் நான் இருக்கேன். அருந்ததியினர் மக்கள் திமுகவுக்கு வாக்களித்தாங்கன்னா அருந்ததியினருக்கு எதிரான ஒரு மனநிலையில, ஜாதிய மனநிலையில உள்ள இருக்கக்கூடிய வாக்காளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க யாருக்கு வாக்களிப்பாங்கன்றப்போ அந்த வாக்கு முழுவதும் நாம் தமிழர் கட்சிக்கு இயல்பாகவே போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. பெரியாரை குறித்த ஒரு சர்ச்சையான கருத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வைக்கிறப்போ நீங்க சொல்ற மாதிரி பாஜக வலதுசாரியினுடைய சித்தாந்தத்தினுடைய வாக்குகள் அங்க போகும். வானதி சீனிவாசன், அண்ணாமலை மாதிரியான ஆளுமைகள் பாஜகவிலிருந்து அங்க இருக்கிறப்போ அந்த குறிப்பிட்ட சமூக வாக்குகள் அங்க போறதுக்கான சூழல் இருக்கும் இல்லையா?
இல்லை, அதை கவர் பண்ணுறதுக்கு தான் இதை பேசுகிறாரு. நீங்கள் அதெல்லாம் அவங்களுடைய, ஏன்னா தேர்தலில் அவங்களாம் நிற்கலை. அப்போ அவங்களுடைய பாஜகவினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பினாமியாக தான் வந்து இவர் நிற்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து அந்த வாக்குகள் அங்கே தானே போகும். அதனால் கூடுதலாக வாக்கு வாங்குறதுக்கு அதை வந்து வாய்ப்பு இருக்குது. நம்ம இல்லைன்னு நம்ம வந்து சொல்லலை. ஆனால் இது வந்து தமிழ் தேசிய அரசியலை முன்வைத்து இதை செய்கிறது அப்படிங்கிறது வந்து தமிழ் தேசியத்துக்கு செய்யக்கூடிய துரோகம் தான். இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு சாதி வெறியோடு இவர் வந்து அதை அணுகிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்.
பேசலாம்.